வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த 2024 வருடத்துல நடக்கக்கூடிய இந்த sukran peyarchi வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு, அதாவதுன்றது புரட்டாசி மாசம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை வரை கிட்டத்தட்ட 26 நாளைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலம் நடக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 26 நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் வந்து சுக்கிரன் பகவான் வந்து நல்லவரா கெட்டவர்னு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம். எப்பயுமே சுக்கிரனும் குரு வந்து பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம் தான். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை சூப்பரா இருக்கும். அப்ப வந்து மகர ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து நட்பு கிரகமா இருக்கிறதுனால பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இப்ப கன்னி ராசியில தான் என்ன பண்றாருன்னா சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். அப்ப ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார் அப்படின்னா இது அடையக்கூடிய காலம் என்ன? நான் சொன்ன மாதிரி ஆவணி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து புரட்டாசி 3ஆம் தேதி வரைக்கும். அப்படி ஆகும்போது இன்னைக்கு வந்து அதாவதுன்றது வந்து சுக்கிரன் இன்னைக்கு வந்து ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில நீச்சம் அடையும் பொழுது சுக்கிரன் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா பணக்கார கடவுள்னு சொல்லுவோம். பொதுவா பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களை விட சுக்கிரன் வந்து வசதி படைச்சவர். இப்ப பொதுவா நமக்கு வண்டி, இப்ப வந்து சுக்கிரன் வந்து வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். நம்ம வண்டி மாத்தலாமா, காரு மாத்தலாமா, இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கிற தருணம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான். இந்த நான் சொன்ன மாதிரி ஆவணி 9ல இருந்து புரட்டாசி 3க்குள்ளார பாத்தீங்கன்னா வண்டி வாங்கணும், வண்டி மாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அருமையான ஒரு தருணம். ஏன்னா சுக்கிரன் எப்பயுமே வண்டி வாகனத்துக்கு அதிபதி. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவா இன்னைக்கு ஒரு கிரகம் இருக்கிறாரு அப்படின்னா அந்த கிரகத்துக்கு 5, 7, 9 இந்த 3 பாவகத்தை நல்லபடியா பார்த்துட்டாரு அப்படின்னா ஆண்டி கூட அரசன் ஆக்கி போடுவார். அதே போல இந்த 3 பாவகத்திலையும் பாத்தீங்கன்னா கெட்டவன் உக்காந்துட்டான் அப்படின்னா இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா அரசனை கூட ஆண்டி ஆக்கி விடுவார். அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா வசதி படைச்சவர், நம்ம வயற்கல்ல தான் போடுவார் நம்ம சொல்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திசையிலேயே பாத்தீங்கன்னா அதிக வருஷம் கொண்டவர் யாருன்னா சுக்கிரன் தான், 20 வருஷம். அதுக்கு கீழே தான் எல்லாமே. சனி 19, ராகு 18, புதன் 17, குரு 16, இப்படி எல்லாமே கீழே தான். அப்ப இந்த குரு 20 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்ட திசை கொண்டவர், ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர்னா இந்த சுக்கிரன் தான்.
அப்படி இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 5ஆம் இடமா யாரை பாக்குறாரு? அப்ப கன்னி ராசியிலிருந்து 5ஆம் இடமா யாரை பாக்குறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து 5ஆம் இடமா பாத்தீங்கன்னா கடக ராசி உங்க ராசி தான் பாக்குறாரு, உங்க மகர ராசி தான் பாக்குறாரு. அப்ப கன்னி ராசியிலிருந்து 5ஆம் இடமா பாத்தீங்கன்னா கட்டன்றது மகர ராசி பாக்குறாரு. அப்ப 5ஆம் இடம் யாரை பாக்குறாரு? புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப பொதுவா பாத்தீங்கன்னா சுக்கிரன் புத்திரஸ்தானத்தை மகர ராசி பாக்குறதுனால மகர ராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் இல்லையா? கண்டிப்பா சொல்றேன், உங்க சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணனாருன்னா, அதாவது திசா புத்தி நல்லா இருந்துச்சு, புத்திர தோஷம் இல்லை அப்படின்னா நிச்சயமா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலம் முடிகிறதுக்குள்ளார குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். ஏன்னா இன்னைக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல ஒரு ஆட்சியா இருக்கிறார், தன் சொந்த வீட்டுல ஒரு ஆட்சியா இருக்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆட்சியா இருக்கும்போது, ஏன்னா மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சனிதான். 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சியா உட்காரும் போது கண்டிப்பா வாரிசு கண்டிப்பா நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 7ஆம் இடமா யாரை பாக்குறாரு அப்படின்னா மீன ராசி பாக்குறாரு. பொதுவா மீன ராசி பாக்குறாருன்னா மீன ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான். இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணும்போது நம்ம முதல்ல என்ன கேட்போம்? சாமி எங்களுக்கு வந்து கல்யாணம் இல்லை, இன்னும் கல்யாணம் நடக்கல, எனக்கு தள்ளி தள்ளி போகுது, எனக்கு அந்த குரு பார்வை இருக்குதா, எப்ப கல்யாணம் ஆகும் பார்த்து சொல்லும் நான் கேட்போம். அப்ப என்ன பண்றாரு குரு வந்து இந்த சுக்கிரன் வந்து ஏழாம் இடமா, ஏழாம் இடம் சொல்றது என்ன? கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம். அந்த திருமணஸ்தானத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் ஏழாம் இடமா யாரை பாக்குறாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு மீன ராசியை குரு பாக்குறாரு. அப்ப அந்த குரு வந்து இப்ப எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப பொதுவா குரு வந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா 9ஆம் இடமா யாரு பாக்குறாருன்னா ரிஷப ராசி பாக்குறாரு. தான் சொந்த வீட்டையே அவர் பாத்துக்கிறாரு. அப்ப அந்த சொந்த வீட்டுல யார் இருக்கிறாரு? குரு போய் அந்த சுக்கிரன் ரிஷப ராசியில அவர் வந்து நட்புல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப என்ன ஆகுது? பூர்வீக வழி கடன் தேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக வழி கடன்னா என்ன அப்படி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோட அப்பாவுடைய வேலை கிடைக்குமா, அப்பாவோட சொத்து கிடைக்குமா, அப்பாவுடைய நட்பு கிடைக்குமா, இல்லை என்னுடைய அப்பா இறந்துட்டாரு, இல்லை எனக்கு வந்து இன்னொரு வகையில எனக்கு ஏதாவது வந்து வாய்ப்பு கிடைக்குமா. இப்ப நிறைய பேர் சின்ன வயசுல அப்பா தவறிடுவாங்க, அம்மாவுக்கு வந்து மறு வாழ்க்கை பண்ணியிருப்பாங்க, ரெண்டாம் தரமா தேடுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப அருமையான ஒரு தருணம். அதாவது முதல் கல்யாணம் பண்ணிட்டு அந்த வாழ்க்கை இல்லாம இழந்துட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறவங்களுக்கு இப்ப அருமையான ஒரு தருணம். அப்ப நான் ஒரு பையனை நான் விரும்புறேன், நான் ஒரு பையனை பார்த்துட்டேன், இன்னார் என் லைஃப் பார்ட்னரை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த sukran peyarchi காலம் சூப்பரா இருக்குதுன்னு சொல்லலாம். இப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க ராசிக்கு 5ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி தான் பாக்குறாரு. பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ராசி 5 3 இடத்த பார்ப்பாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மகா ராசிக்கு 5ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. அப்படி பார்த்தாலும் அந்த சுக்கிரன் வீட்டை தான் பாக்குறாரு.
அப்ப அந்த 5ஆம் வீட்டு வந்து சுக்கிரன் வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவிக்குள்ளார இருந்த சங்கடங்கள் ஓரளவுக்கு சரியாயிடும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தபடின்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து 7ஆம் இடம். அப்ப அந்த 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்குன்றது வந்து பார்க்கும்போது இன்னைக்கு கடகராசி பார்க்கறாரு. பொதுவா கடகராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சந்திரன் தான் அதிபதி. அப்ப பொதுவா 7ஆம் இடம் வந்து கடகராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீர் கிரகம். ஒரு உடனுக்குடனே மாறக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா சந்திரனுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டுல வந்து 2.25 நாள் மட்டும்தான் இருப்பார். அதனால நீர் கிரகம் சொல்லுவாங்க சந்திரனை. கடகராசிக்கு அதிபதி சந்திரன். பொதுவா பாத்தீங்கன்னா அவரெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அந்த பார்வை காலத்துல வரும்போது நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு 9ஆம் இடமா பாத்தீங்கன்னா கன்னி ராசி பாக்குறாரு. கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இப்ப ஒரு 7ஆம் இடத்துல வந்து கடகராசியில அவர் நட்புல இருக்கிறாரு, அதாவதுன்றது இருக்கிறாரு. அப்ப கடகராசியில ஒரு நட்புல இருந்தா கூட இன்னைக்கு 100% என்ன பண்ணுவாருன்னா கடகராசியில புதன் போய் இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப வக்கரகதி அடையும் போது என்ன பண்ணுவாருன்னா தொழில் வகையில கொஞ்சம் முடக்கமா இருக்கும். அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, கஷ்டப்படுறோன்னு சொல்லிக்கலாமே தவிர என் மனைவி சம்பளம் இவ்வளவு வருதுங்க, என் சம்பளம் இவ்வளவு வருதுங்க, என்னோட பிள்ளைங்க சம்பளம் இவ்வளவு வருதுங்க, என் குடும்பத்துல இவ்வளவு வளர்ச்சி இருக்குது, இவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு சொல்லாம தவிர அந்த சம்பாதிக்கிற சம்பாதனை பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் பார்த்தோன்னா மிச்சம் இல்லை. மாடு கறக்க போன குடிக்க கரெக்டா இருக்குது இப்ப. அப்ப எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலுமே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப ஒரு வகையில பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனியில வந்து இப்ப நடக்கிறது அதுவும் பாதச்சனி நடந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து அந்த உடைய சுக்கிரன் 5ஆம் இடமா உங்க பார்வை பார்க்கறதுனால அந்த உடைய ஏழரை சனி பெருசா ஒண்ணும் பாதிப்பு இருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுடைய தேவைகள் கண்டிப்பா நல்லா இருக்கும். என்ன ஒரே விஷயம், இப்ப வந்து கரெக்டா கன்னி ராசியில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சு அந்த நீச்ச பார்வை வந்து பார்க்கும்போது மகர ராசி உங்க ராசி மேல விழுகிறதுனால அதாவது பணம் இல்லாத கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நீங்க இருந்து கஷ்டப்படுறீங்க. அதே சமயத்துல எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்குவீங்க, நீங்க கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. பால் வெள்ள பால் டயர் வெள்ள பால் குடிச்சிடலாம், பால் டயர் குடிக்க முடியாது இல்லைங்களா? அதாவது குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கிறீங்க, குடும்பத்துக்காக வேண்டி கஷ்டப்படுறீங்க. ஆனா பார்த்தும் பாவின்ற பேர் தான் இன்னைக்கு வாங்கக்கூடிய நேரம். 100% எப்படி பார்த்தாலும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கல்வி நல்லா இருக்குது, கண்டிப்பா படிப்பு சூப்பரா இருக்கும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா மண்ணு மனை இடம் பூமி ஏதாவது வர வேண்டிய இடம் இருந்தா கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கைக்கு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தருணம் வந்து நான் சொல்ற மாதிரி ஆவணி மாசம் 9ல இருந்து புரட்டாசி மாசம் 3 தேதிக்குள்ளார கண்டிப்பா நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
முடிஞ்ச வரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யறத நிறுத்தினாவே உங்களுக்கு ஒரு புண்ணியம் தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு மகராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இப்போதைக்கு கொஞ்சம் சரியில்லை. அதுவும் இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப ஏகப்பட்ட நஷ்டம், செய்து பிரயோஜனம் இல்லை இன்னைக்கு. ஏன்னா மகர ராசிக்கு இப்ப ஏழத்தை நடக்கிறதுனால இன்னைக்கு விவசாயம் எல்லாம் ரொம்ப நஷ்டமா இருக்கும். அதே மாதிரி இந்த கட்டட வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா 100% இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் செஞ்சுட்டு அந்த காசு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். மத்தவங்களோட 10 ரூபா கம்மியா செய்வீங்க, நல்ல பேர் இருக்காது. அதே மாதிரி இந்த ஆடைக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நேரம்ன்றது வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் செய்யறீங்க இருக்கு. ஆனா செஞ்சு முடிச்சு அந்த பணம் வாங்கி ஒரு காரியம் பண்ணலாம்னு நினைச்சோம் அப்படின்னா மருந்து மாத்திரை உடல் உபாதைகள் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி இதுலயே உங்க காசு பணம் கழிஞ்சு போயிடும். எப்படி பார்த்தாலும் மகராசி பிறந்தவங்களுக்கு வந்து இப்ப கொஞ்சம் கஷ்டமான காலமா இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, சரிங்களா? எதுக்கும் உங்க சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பா நடந்தே தீரும், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.